இன்னைக்கு பாருங்க, யார் யாரு சொகுசான வாழ்க்கை வாழ்றாங்களோ அவங்க தேவனுக்கு பிரியமில்லாத ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். சொகுசா நான் இன்னைக்கு சொல்லுவாங்க, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, ஆண்டவர் ஆசீர்வாத மலையை கொட்டினாருன்னு சொல்லுவாங்க. எந்த ஆசீர்வாத மலையை ஆண்டவர் கொட்டினாரு? எந்த ஆசீர்வாத மலையை கொட்டினார் ஆண்டவர்? சொல்லியிருக்கிறார் வேத வசனத்துல அவ்வளவு தெளிவா சொல்லியிருக்கிறாரு. ஆசீர்வாத மலையை கொட்டினாராம்ல. உனக்கு ஆண்டவர் எதற்காக பணங்கள் பொருட்கள் எதுவுமே நமக்கு தேடி வைக்க வேண்டாம் என்று சொன்ன தேவன் அது எப்படி ஆசீர்வாத மலையை கொட்டுவாரு? ரொம்ப கவனமா சிந்திச்சு செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. அதுக்காக நிர்வாணமா போங்க, பட்டினி கிடங்க நான் சொல்லலை. துணி நம் நமக்கு தேவை, ஆகாரம் தேவை. அந்தந்த நாளுக்குரிய தேவைகளை தேவன் அந்த நாளுக்கு விலை காஸ்ட்லியான அதான் விலை உயர்ந்த வஸ்திரத்தை உடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த